இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குஜராத் மாநிலத்தில் இருக்கிற கிர் ஃபாரஸ்ட் தாங்க. ஒரு tamil குரூப்போட ஒரு பஸ்ஸில் நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு பார்க்க போகிறீங்க. இந்த கிர் ஃபாரஸ்ட்டுக்கு வரது ரொம்ப ஈஸி தாங்க. இது குஜராத் மாநிலத்தில் இருக்க ஜுனாகத்துலேருந்து சுமார் ஒரு 50 கிலோமீட்டர் தூரம் தாங்க. 1.25 மணி நேரத்தில் வந்துடலாம். அப்படி இதுவும் வர முடியல அப்படின்னா நீங்கள் சோம்நாத்லேருந்து வரலாம். சோம்நாத்லேருந்து சுமார் ஒரு 45 கிலோமீட்டர் தூரம் தாங்க. அது வந்து ஒரு மணி நேரம் ஆகும். நீங்கள் சப்போஸ் ஃப்ளைட்டில் வரணும்னு நினச்சிங்கன்னா மும்பைக்கு வந்துட்டு அங்கேருந்து டையூக்கு நிறையா டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதியெல்லாம் இருக்குது. நிறைய டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதியெலாம் இருக்குது. கேஷவ் சாசன்லேருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அங்கேருந்தும் பஸ் வசதி, டாக்ஸி எல்லாமே கிடைக்குது. தங்கும் வசதி என்ன பார்த்தீங்கன்னா ஜுனாகத்து, சோம்நாத்தில் தங்கலாம், இந்த கேஷவ் சாசன்லாம் தங்கலாம். எல்லா வசதியும் இருக்குது. நம்ம டைமிங்ஸும் அதில் போட்டிருக்காங்க பாருங்கள். நெட்டில் நீங்கள் போனீங்கன்னாவே அந்த டைமிங்ஸும் போட்டுருக்காங்க. அவங்களோட வெப்சைட்டும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அட்டகாசமான ஒரு பிளேஸுங்க. நிறைய அனிமல்ஸ் பார்க்கலாம். இதோட டைமிங்ஸ் என்னன்னா திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 6 மணிலேருந்து காலையில் மதியம் 12 மணி வரைக்கும், மாலையில் வந்து 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் திறந்துருக்குங்க. சில நேரத்தில் புதன்கிழமை மூடிடுறாங்க. ஜங்கிள் சஃபாரி வந்து இதில் ஜீப்லேயும் போகலாம், பஸ்ஸுலேயும் போகலாம். அது உங்கள் வசதி பொறுத்து. நான் பஸ்ஸில் தான் போனேன்.
Everyone, each and everyone, yeah.
நீங்களே பார்த்தீங்கல்ல, செம ஜாலியாக இருந்தது. ஒரு கைடும் கூட வந்தாங்க, விளக்கிட்டே வந்தாங்க. ஆனால் அவங்க இங்கிலீஷ்லேயும் சொன்னாங்க, ஹிந்திலையும் சொன்னாங்க. அதை நம்ம tamil ஆளுங்க மொழிபெயர்த்துக்கிட்டே வந்தாங்க. அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இதுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸே தேவையில்ல. அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே தெரியும். எல்லாரும் ஆள் ஆளுக்கு மொழிபெயர்ப்பானதை உங்களுக்கு பார்த்தா தெரியும். சூப்பரான ஒரு ஃபாரஸ்ட்டுங்க. நல்ல பெரிய ஃபாரஸ்ட்டு. என்ட்ரன்ஸும் மிரட்டுது பாருங்கள். இந்த கிர் ஃபாரஸ்ட்டில் 2375 வெவ்வேறு வகையான வனவிலங்குகளை பார்க்கலாங்க. அதுவும் இல்லாமல் பிரபலமான பறவைகள் சரணாலயமான நல்சுரோன்ற ஒரு அழகிய ஏரி இந்த கிர் ஃபாரஸ்ட் பக்கத்தில் தாங்க இருக்குது.
And say this forest is a Gir forest. It's not a flat forest, it's a mountainian forest. So that's why we calling the Gir. And it's a famous for the lion, Asiatic lion. Just a two place have a lion in the world. First one in the Africa, there was a different type of forest, and second one in the India, there was a different type of forest. African lion, beautiful deer of deer family.
Very big spots. 1410 square kilometers. It's a very big area.
இது நம்ம வீட்டில் இருக்குது. இது மயில்னா நம்ம வீட்டில் இருக்குது.
So, dry type, but somewhere the grassland type of forest and somewhere the Misra forest.
6 மாசத்துக்கு ஒரு குட்டி போடுமா? 6 மாசத்துக்கு குட்டி போடுமா? அதனால இந்த மானோட எண்ணிக்கை இங்க அதிகமா.
Here a mixed type of forest also, the dry and deciduous type of forest, some wetland type of forest, and the plain grassy forest. In our right hand side, the spotted deer there. Here.
ஆண் சிங்கத்துக்கு அந்த இது இருக்கின்றது பிடரி மயிர் கீழே ஃபுல்லா முடியா இருக்கும்.
And female is walking there.
உட்கார உட்கார உட்காந்தீங்கன்னா எல்லாத்தையும் சிங்கம் தெரியும்.
Buses ahead.
சிங்கம் போகுது, நம்ம பக்கம் தான் வருது.
Peacock is there, so that's why they are like to hunting. They want to do the hunt.
பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். மயிலை பிடிக்க போகுது பாருங்க.
Oh
escape.
no, he's look like a toffee. It's a young one, so that's why they like to playing with him. They're trying to hunt. Now this times they are want to trying to hunt, but it's never easy. Yeah, they are interested to hunt, but peacock is so smart. They can flying, so that's why.
உட்காந்து சிங்கமா?
That's a young one, same like our babies.
ஆமாமா, அது ஆண் சிங்கம் இங்க இருக்கு பாத்தீங்களா?
So naughty babies, they want to playing with someone.
இது பெண் சிங்கம். இங்க ஒரு சிங்கம் தெரியுதா?
Same like.
இதுல தெரியுது பாத்தீங்களா? இது பெண் சிங்கம்.
Sorry?
அங்க இருக்கிறது ஆண் சிங்கம்.
Lioness, yeah, lioness. The male one is this one.
Which is sitting?
Then near about the 4.5 years, the times they make a younger. After they are ready to marriage, like. Yeah. The 4.5 years, male one, and the 3.5 years for the female. In same like our babies is near about the 18 years and 21 years.
கண்ணாடி தான் தொடச்சி இருந்திருக்கலாம் காலையிலேயே தெளிவாக இருக்கு.
They are enjoying the lions.
1 2 3 4 5 சிங்கம் இருக்கு.
1, 2, 3, 4, 5, 6. Few lions is behind the trees.
கவாஜ் ஆகுது, பூனை ஆகுது.
There was not just one. There was the few lions is behind the trees.
நீ எங்கூட ஆகுதா எப்படியா?
Yes.
That's the full family. In very rare case, the Asiatic lions is living in the family. The male lion, sorry, yeah, please continue.
Family Lions family சிங்கம்
This is a rare time here.
தாடி ஃபேமிலியாக ஆவராசோ.
That's why they all off together. Otherwise, male lions, they want to live alone.
1 2 3 4 5 5 years.
They are not with the groups.
The ஆண் சிங்கம் 1 2 years ஆண் சிங்கம்.
African lions, they are living in the groups.
மிச்சம் பெண் சிங்கம் இருக்கு.
This is Asiatic lion.
Tiger is not available here. This is the Asiatic lion here. They both of the young females, near about the 3.5 years old.
அந்த ரெண்டு சிங்கம் 3.5 வயசு ஆகுதான்.
Sorry?
ரெண்டு பெண் சிங்கமும் நடந்து போகுது இல்லையா, அதுக்கு
Yeah.
ரெண்டு பெண் சிங்கம் நடந்து போறதுக்கு 3.5 வயது ஆகிவிட்டது.
Like a big babies.
3.5 வயசு பெண் சிங்கத்துக்கு 3.5 வயசு ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஆமா ஆமா, 3.5 வயசு. ஆண் சிங்கத்துக்கு 4.5 வயசு. ஆமா ஆமா,
கொஞ்சம் லைட்டுனா வண்டி நாட்டுனா நல்லா தெரியாது, தெளிவாது.
பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், ஆண் சிங்கம் உட்காந்துருக்கும்.
சண்டை போடுறாங்க பாருங்க, ஓடுறாங்க.
They are seeing.
அவங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க,
விளையாடுறாங்க.
Bas
விளையாடுறாங்க விளையாடுறாங்க.
Sir, that is okay.
Okay, great place.
They are all the young ones, so that's why they want to playing.
எல்லாமே குட்டியா இருக்கிறதுனால விளையாண்டுட்டு இருக்கு பாருங்க.
அங்கே ஒன்று வருது பாருங்க.
பெரிய சிங்கம்.
This one, now the walking one is a lion male. Very young male, near about the 3.5 year old.
That's also younger. நடந்து வருது பாத்தீங்களா, அதுக்கும் இப்போ ஆண் சிங்கம் 3.5 வயசு ஆகுதான்.
That's also male. The three male here. First one is a bigger one and two are there.
Two are their kids. Huh?
Young one, not a kid.
Younger ones.
அது சிங்கம் தான். இந்த சிங்கம் சூப்பரா தெரியும். எந்திரிக்க மாட்டேங்குது. அது எந்திரிச்சா சூப்பரா தெரியும்.
That is the king of this areas.
What is the age? How many years?
That's near about the 7 years.
சூப்பரா தெரியும்.
இந்த
King of this areas. Yeah. Near about the 15 to 18 years.
உட்கார்ந்திருக்க சிங்கம் தான் வந்துட்டு உட்கார்ந்துருக்க சிங்கம் தான் 15 வருஷமா இங்க இருக்கான்.
This is the average.
15 வயசு இருக்கும் அதுக்கு. அதுதான் வந்துகிட்டு இந்த ஏரியாவுக்கு ராஜா.
That's the 15 to 18 years is the average age.
15ல இருந்து 18 வயசு வரைக்கும் இருக்குமா அதுக்கு.
சேர்த்து.
ஆதார் கார்டு கொடுத்தாச்சா? போட்டு போடலாமா?
ஆமா, காலையில தொடச்சி நம்ம தொடச்சிருக்கலாம்.
ஆதார் கார்டு சிங்கத்துக்கா?
இந்த ஏரியா சொல்லுங்க, இந்த சிங்கத்தோட கண்ட்ரோல்ல தான் இந்த ஏரியா ஃபுல்லா இருக்கான். இந்த ஏரியா இல்ல, இந்த சின்ன ஏரியா 75,000 கிலோமீட்டர்ல மொத்தம் 670 சிங்கம் இருக்கு. அதுல இந்த சின்ன ஏரியாவுக்கு இந்த ஒரு சிங்கம் கண்ட்ரோல் வச்சிருக்கு. இதே மாதிரி வேற வேற சிங்கம் அங்கங்க இருக்கும்.
આજે લઈ લે તમારા માટે
பொதுவா ஏதாவது அண்ணன் தம்பி மாதிரி இருந்தா மட்டும்தான் ரெண்டு ஆண் சிங்கம் சேர்ந்து ஒரே ஏரியால இருக்குமா.
આપણા ભાઈઓ બધા આવતા હોય આપણે.
அப்படி இல்லாட்டி எல்லாமே வந்துட்டு தனித்தனியா தான் இருக்குமா.
હા, એ તો ઓળખાય છે આપણા બધા ના ઓળખાય છે દાદા.
அந்த ரெண்டு சிங்கமும் 3.5 வயசான சின்ன குட்டி ஆண் பெண் ஆண் சிங்கன்றதுனால அது ஃபேமிலியே சேர்ந்துருக்கு. மத்தபடி அதுக்கு அந்த ஏஜ் வந்த உடனே அந்த சிங்கம் தனியா அதோட ஏரியா பிரிச்சுட்டு போயிருமா.
So now it's 4.5 years age for a male lion to get married.
சிங்கம் சிங்கிளா தான் வரும்.
Gather his own place.
Oh, that's a depend on the lions.
Depend on the
Yeah, sometimes lion is become a young. So mother is giving the separate time. He's saying you find your female, you find your area. They're trying to go some other where. They are fighting to the another lions.
other lions.
Yeah, that's anywhere like any dominant male lion. So they are fighting with him. Maybe they are win. So area is also that winner lion, and the female is also the winner's lion.
But what I'm asking is 4.5 years, 4.5 years they started to fight for their own area and their own.
Yeah, 4.5 years. Yeah.
ஆனா இது வந்து வெளியே வராதா? இதுக்குள்ளே தான் கிடக்குமா?
இது வந்து இல்ல, நம்ம ரோமிங்ல இருந்துச்சுன்னா இது வந்து சிறுத்தை வந்து சீக்கிரமா பார்க்க முடியாதாம்மா, அதனால இப்படி போட்டு வச்சிருக்காங்க. இப்ப நம்மளாம் பார்த்துக்கலாம்ல சீக்கிரமா, அதுக்காக இப்படி கவர்மெண்ட் கட்டி வச்சிருக்காங்களாம்மா.
அது உள்ளே இருந்துக்கணும். ஆனா அந்த அதுக்குள்ள போறது
எங்க போறதுன்னு தெரியல.
குடோன் மாதிரி வச்சிருக்காங்க. அது போய் ஓய்வு எடுத்துக்கிறது. போயிட்டு போயிட்டு வருது.
ஓ my God.
அதுக்குன்னு ஒரு சின்ன மரங்களா இருக்குது.
ஆனா இதுவும் இங்கேயும் எல்லாரும் படுத்துங்கிறது
புள்ளிங்க இல்லையா?
They all the females now here.
எல்லாமே வந்துட்டு பெண் சிறுத்தைகள் தானா?
எல்லாத்துக்கும் ரூம் மாதிரி கட்டி
ஆ,
உள்ளார படுத்துங்கிறது
அதுக்கு தண்ணி, அதுக்கு ரூம், அதுக்கு கேட்டு உள்ள வச்சு தூங்கிடுவாங்க உங்களுக்கு உள்ள
அதுக்கு நிழலுக்கு.
ஆமா, கேட்லாம் போட்டு.
போவாங்க.
தண்ணியில கட்டி வச்சிருக்காங்க. சிறுத்தைய
The lion will hunt this.
நடுவுல நடுவுல.
Not now here.
சிறுத்தை.
They are in the cage. So that's why not hunting. Otherwise, he's a so smart animal. They're running away. They're not fight, comes to fight with the lion. It's not that the lion is a powerful animal. So he's very smart. He's running away. Yeah, very, very fast, very smart.
இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப வேகமா ஓடும், ஸ்பீடா ஓடுமா. சிங்கத்துல வந்துகிட்டு மாட்டாம தப்பிச்சிரும் வேகமா. அதுவும் இல்லாம இப்ப வந்துட்டு வேட்டையாடுறதுக்கு தான் இந்த கூண்டு கட்டி வச்சிருக்காங்க.
That type of crab. Kingfisher, he's getting like a frog. It's like a kabaddi, playing the kabaddi.
To survive and both are
இதோட எண்ணிக்கை கம்மியா இருக்குன்றதுனாலதான் இப்ப கூண்டு கட்டி இது பண்ணி வச்சிருக்காங்க, இதை பாதுகாக்கிறதுக்காக.
ஏய், ராஜகம்பீரமா நடந்து போது வருது.
இவங்க போட்டுருவாங்க, இவங்க போடுவாங்க.
The government is providing the food to him.
Okay, government is providing, but they are not allowed to hunt now.
இதுக்கு தனியா இவங்க.
No, few days.
Just a few.
They are entering in the human's life. They creating some disturbance to him. Somewhere he's killing some humans. So that's why he's spend the time here 2 or 3 months, 4 months.
Oh,
And after they know that the humans' behavior, and after they changing the mind, so they are
அங்கே இருக்கு.
So this can't be here in the same all times.
But how you capture?
You will be shooting it.
4 மாசம் மாதிரி.
no, they're changing this. After the few days, they are release him.
This leopard.
Yeah.
You drinking these things and some
Release in the forest. They are entering in like a human's life. They are creating some disturbance to him. Somewhere he's attacking on the humans. So that's why he's taking him and put it here in a few months. After the few months, they release again some other place.
that will be the natural forest.
No, I
Yes, sir.
It is not like that cage.
Yeah, that's not like a cage. In the natural forest.
அங்க ஓரமா நிறைய
He's spending the time here like a 2 or 3 months, like a 5 months.
ஓரம் நிறைய
That's the depend on the him behavior to him. They are very angry, so they are doing like spending the time more.
அது சாப்பாடு கொடுத்து நல்லா இது நம்ம ட்ரெயின்ல வந்த கதைன்னு நினைக்கிறேன்.
You are feeding this.
சாப்பிடு படுத்து
Yeah, office government is giving the food to him.
என்ன சொல்றாருன்னா, இது வந்துகிட்டு சிறுத்தை வந்துகிட்டு அந்த பக்கம் காட்டுல வந்துகிட்டு சில நேரம் வேட்டையாடும்.
Okay, can I ask one more question now? How you capture the tigers now? You are going to say you are going to release after the some times to know about the habitat of the mindsets of the peoples now.
ஆட்கள் மனுஷங்க போனா கூட ஆக்ரோஷமா தாக்குவாங்களாம். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் புடிச்சு கொண்டு வந்து இங்க கூண்டுல போட்டு ஒரு 4-5 மாசம் ஜெயில வச்ச மாதிரி ஜெயில வச்சு இவங்க
Then after you releasing the tigers, then how
தண்ணி குடிக்க போகுது,
சாப்பாடுலாம் கொடுத்துட்டு
you capture everything on the
தண்ணி
அதுக்கப்புறம்
cage
குடிக்க போகுது.
இதை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
in one place?
இதை கொண்டு போய் திருப்பி நேச்சுரல் ஃபாரஸ்ட்ல
Main thing is they have a tranquilizer gun.
3, 4, 5, 6 கிடக்கு.
சுதந்திரமா உலா
Somewhere he's eating something, so the times the doctors have a tranquilizer gun.
6,
They tranquilize him and he's put it in some cage and coming here and here they release there.
3, 6, 7.
You, the cheetahs was direct to attack on you, but lions, just lions is giving the warning. Now I'm angry on you, please go somewhere. So that is the behavior of lion. Otherwise we are not saying to any all ones the lion. Sorry.
சிங்கத்தோட குணாதிசயம்
Sorry, sorry. That is a termite hill. Yeah, that's a small mound type. This is the termite hill. Termites. Termites means yes, same like that. But snake is not making that type in full life. They just living there in the hot temperature.
இங்க இருக்க சிங்கம் ஏன்னா இது வந்துட்டு
அங்க போட்டோ விடுங்க. அது மேல அந்த ரெண்டு
The blue bull have a white spot on the throat, extra hair on the breast, and the leg sides.
இது மான் கிடையாதா?
But that's not a deer. That's not a man. That's not a deer. That's a different type of animal.
அது that one that last one.
No interfering. No, no, no.
No, that's all.
Yeah, that's also blue bull. Blue bull. This is the biggest antelope here.
ஆண் மட்டும்தான்
Antelope, they're never losing the horns.
Brownie கலர்ல இருக்கும்.
They have a small horns. The male have a small horns. And this is the biggest antelope, so that's why they're never losing the horn. And the spotted deers, horns. Again the bones type. Bones means haddi.
எருமை மாடா இவ்வளவு பெருசா இருக்குது.
Yeah. Yes, sir. Yes, sirte.
She using Tamil languages for
Yeah, we know that few words.
she is improving now.
They have a neighbor is a Tamil one.
Oh, that's why she know it.
In full village, just one
அங்க இருக்கிறவங்க நீங்க சொல்லிடுவீங்களா? அங்க இருக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லிடுவீங்களா?
ஆண் சிறுத்தை மட்டும் தனியா ஒரு கூண்டில் அடைச்சு வச்சிருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாமே ஆண் சிறுத்தை.
That animal is so dangerous animal, so fast animal. So that's why he's making the big cage.
சிறுத்தை வந்து ரொம்ப மோசமானது, வேகமா ஓடக்கூடியது.
One is sitting behind the tree.
Hey, coming here.
One is coming closer.
Yes, yes, yes. We have a the bus in gypsy. But we are so many people. That's why not a gypsy, direct bus. We have a very short time. So after you are coming there, we all coming down, and after stand என்ன வெல்டிங் வாங்கிட்டு வந்திருக்கியா?
What time they will roar? What time they will roar?
கடுக்கா சேட்டு கடையில ஸ்டாண்ட் ஏதோ வெல்டிங் Lion.
But they making some sounds also.
That's the depend on the leopard.
Okay, and lion.
Male lions early morning. Before sunrise, 1 hour.
Just like
Yeah, that time just he's saying, I am the king of this area.
சொல்லு சொல்லு.
And this is my area.
Okay, so just a reminder.
Welding பண்ணாங்க, மத்தியானம் வந்து மாட்டிக்கிறாங்களாம்.
Showing the power. I am the powerful animal of this area.
Welding பண்ணி வைக்கிறதா? மத்தியானம் வராங்களாம்.
Especially they're doing the male lion.
சரி.
Male.
இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் இங்கே ஏராளமாக இருக்குது. ஆனால் நாங்கள் பார்க்க முடியல. உங்களுக்கு லக்கு தான் நீங்கள் பார்க்கலாம்.
Photography.
Okay, afterwards for lion saying that's all.
Yeah. Okay, otherwise we are getting the good group photo. Anyone is a one to the group photo, so we are coming down and we are.
ஒரு வழியாக ஜங்கிள் சஃபாரி முடிச்சுட்டு இங்கே வந்து தேவாலய சஃபாரி பூங்கான்னு ஒரு இடத்துல இறக்கி விட்டாங்க. இந்த பூங்கா வந்து திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை காலையில் 8 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் 5 மணி வரையும் செயல்படுங்க. இந்த கிர் ஃபாரஸ்ட் வந்து அக்டோபர் நடுப்பகுதியிலேருந்து ஜூன் நடுப்பகுதி வரைக்கும் திறந்திருக்கும். ஆனால் இந்த தேவாலய சஃபாரி பூங்கா ஆண்டு முழுவதும் திறந்திருக்கும். ஆனால் புதன்கிழமை இது சில நேரத்தில் லீவ் விட்டுறாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு. எவ்வளோ பெரிய அனிமலை ஃபுல்லாக புல்வெளியிலே அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. அட்டகாசமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு குதூகலமாக இருக்குது. கிளைமேட்டும் நல்லா இருக்கும். இந்த இடம் ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில் ஒரு சூப்பரான சஃபாரி பூங்கா இது. மினிமம் ஒரு அரை நாளாவது இங்கே வேணுங்க இந்த இடத்த என்ஜாய் பண்ணணுன்னா. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்க. அதுவும் இல்லாமல் அட்டகாசமான டாய்லெட் வசதி, ரெஸ்ட் ரூம் வசதியெல்லாம் இருக்குது. பாருங்கள், நீங்களே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இதாங்க சஃபாரி போகிற அந்த ஜீப். இந்த இடத்தோட முழு பேர் என்னன்னா சாசன் கிருன்றது தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேஷோத் விமான நிலையம் இந்த கிர்நகர் பக்கத்துலேயே தான் இருக்குது. அங்கேருந்து 70 கிலோமீட்டர் தூரம் தாங்க இந்த ஃபாரஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் ராஜ்கோட் மற்றும் மும்பையில் 2 ஏர்போர்ட் இருக்குது. சாசன் வர நிறைய டிரான்ஸ்போர்ட் வசதி கிடைக்குதுங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் தங்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்துலேயே நிறையா இடம் இருக்குது. கேஷோத்து, சாசன்ன்ற இடம் எல்லாமே நிறையா ஹாஸ்டல் இருக்குது. பேக் பேக்கருக்கான ஹாஸ்டலும் இருக்குது, தனிநபருக்கான ஹோட்டல்ஸும் இருக்குது. ஃபாரஸ்ட்டில் வனவிலங்கு மட்டும் தானே பார்த்தீங்க. அதுவும் இல்லாமல் ஊர்வன பறவைகள், பூச்சின்னு நிறையாவே இருக்குது. பாலூட்டியும் இருக்குது. அவற்றில் சில முக்கிய இனங்கள்னால் சிறுத்தை, ஹெனா, முங்கூஸ், ரேட்டல், பாலைவன பூனை, காட்டில் பூனை, குள்ளநரி, குவெட் பூனை, நீலக்காய், இந்திய நட்சத்திர ஆமை, நான்கு கொம்பு மிருகங்கள், புள்ளி கண்ட மான்கள், பூனைகள், மலைப்பாம்பு, சதுப்பு முதலை, காட்டுப்பன்னி, சிட்டல், சாம்பார், பிளாக் பாக்ஸு, இன்னும் நிறைய விதம் சொல்கிறாங்க. அது மாதிரி எல்லா இடமும் பார்க்கலாம். நமக்கு டைமிங் இருந்தால் அந்த மாதிரி பார்க்கலாம். இது வந்து நம்ம ஃபுட் கோர்ட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே எல்லா வசதியும் கிடைக்குது. சாப்பாடு வசதி அட்டகாசமாக கிடைக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது சுத்தமாக கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க இந்த ஃபாரஸ்ட்டை. கிர் ஃபாரஸ்ட் அந்த பக்கம் நல்லா இருக்குது. ஆனால் இந்த தேவாலய பூங்கான்றது ஃபுல்லாக கமர்ஷியல் ஆயிடுச்சுங்க. எல்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு வகையில் பார்க்க நல்லாவும் இருந்தாலும் ஒரு வகையில் அந்த காட்டு விலங்குகளை நம்ம என்னமோ தொந்தரவு பண்ணுற மாதிரி இந்த பூங்கா இருக்குன்னு ஒரு நெருடல் இருக்குது நமக்குள்ள. இது குழந்தைகள் விளையாடுற பூங்காங்க. இங்கே வந்து இது அவசியமா அப்படின்ற மாதிரியும் தோணுது. சில பேருக்கு பிடிச்சிருக்கு. குஜராத்திலே மிக பெரிய நிலப்பரப்பு இந்த கிர் ஃபாரஸ்ட் இருக்குங்க. 75,000 சதுர கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் 258 சதுர கிலோமீட்டர் இந்த சிங்கங்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட இடமாகும். ஆசிய சிங்கங்கள் இங்கே தாங்க இந்தியாவில் அதிகம்னு சொல்கிறாங்க.
இந்த ஃப்ளவர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இது என்னமோ புது வகையாக இருக்குது. அருமையாக இருக்குது பாருங்க.
இந்த ஃபாரஸ்ட்டுக்கு வரணும்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் வரலாங்க. சூப்பரான சீசன்.
அதே மாதிரி பாருங்கள், மஞ்சள் கலர்லேயும் இருக்குது பாருங்கள், அதுவும் காமிக்கிறேன்.
நீங்கள் சோம்நாத்தோ அல்லது டாமன் டையூன்றாங்களே அதுவோ இல்லை ஜுனாகத்தோ வந்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு அருமையான ஃபாரஸ்ட்டு, ரிலாக்ஸாக பார்க்கலாம். எந்த டேஞ்சரும் கிடையாது.
ஃப்ளவர் பார்த்துருக்கீங்களா?
கமர்ஷியல் ஆக்கிறது தான் எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. உண்மையில் நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். உங்களுக்கு குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக கூட்டு வாங்க. அவங்களுக்கான வசதியும் இருக்குது. மற்றபடி ஷாப்பிங்கும் சூப்பராக பண்ணலாம், நல்லாவும் என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து ட்ரெஸ்ஸு பாருங்கள், எல்லாம் குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த சாவினியர் ஷாப்பில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அமௌண்ட் எடுத்துகிட்டு போவாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே வாங்கிட்டு வரலாம். ஆனால் குவாலிட்டியாகவும் இருக்குது. வாங்க பாருங்கள், ஒவ்வொன்றும் சூப்பர் டிசைன் லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுலேயே கிடைக்குது. வாங்க பாருங்கள் நீங்களே. நானும் நிறையா வீடியோ எடுத்து போடுறேங்க. அதுக்கான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கவே இல்லை. நிறையா வியூஸும் வரமாட்டேங்குது, சப்ஸ்கிரிப்ஷனும் வரமாட்டேங்குது. என்ன மாதிரி வளர்ந்து வர யூடியூபர்ஸ்க்கும் ஒரு கை தூக்கி கொடுங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஃபாரஸ்ட்டு வந்தீங்கன்னா நீங்கள் பிளாஸ்டிக்கை கையோடு கொண்டு போயிடுங்க. அது ஒரு உயிரை பலி வாங்கிடும்.
நம்மள மாதிரியே அதுவும் ஒரு உயிரினம் தான். அதை காப்பாற்றுற பொறுப்பு நமக்கு இருக்குது. நம்ம வருங்கால சந்ததியினரும் இந்த விலங்குகள்லாம் பார்க்கணும். தயவு செஞ்சு பிளாஸ்டிக்கை உபயோகப்படுத்தாதீங்க. எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த கோடை வெயிலில் இந்த மிருகங்கள்லாம் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் இந்த வருஷம் ஓவரான வெயில், அதில் ஸ்கின் அலர்ஜியாக வந்துருச்சாம். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமான தொப்பியாக இருக்குங்க. Affordable price. குழந்தைங்களுக்கு பொம்மையெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கண்டிப்பாக உங்கள் பர்ஸு காலி ஆகிறது நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் மிஸ் ஆகியிருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும்ல. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேட்டு நிறைய வீடியோ அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்கும், பார்க்கலாம். நம்ம ஒரு சூப்பரான பர்ச்சேஸை முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோங்க. இந்த கோட்டும் இந்த மேலே இருக்க இந்த இதுவும் தான் நான் வாங்கினேன். அட்டகாசமாக இருக்குது. இல்லை செப்பல் உட்பட எல்லாமே இருக்குது. சரி வாங்க, அப்படியே நம்ம வெளியே போயிடலாம். நம்ம வெளியே வந்தாச்சுங்க. இந்த பூங்கா சூப்பராகவே இருக்குது பாருங்கள். தண்ணிக்காக எங்களை இந்த வனவிலங்குகளை பார்க்கறதுக்கே ஒரு சோகமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு நல்ல அனுபவம். நிறைய காட்டு விலங்குகளை பார்க்கலாம். அவங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து காட்டு விலங்கு நம்ம கண் பார்வைக்கு தெரிய வரும். நல்ல கமர்ஷியல் பிளேஸாகவும் ஆக்கிட்டாங்க. சூப்பரான ஃபாரஸ்ட்டுங்க இது. அவசியம் வாங்க, வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. மீண்டும் ஒரு காணொலியில் பார்க்கலாம். பஸ்ஸு ஹார்ன் அடிக்கிறாங்க, கிளம்பியாச்சு. நன்றி, வணக்கம்.